Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது T N P S C twenty twenty சிக்ஸ்க்கான classes தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு யூனிட் சிக்ஸ்ல நம்மளுக்கு தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், அதுல இருந்து என்ன பண்றாங்க, நம்மளுக்கு இருபது கேள்விகள் கேட்பாங்க. அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றப்போ முதல் எதிர்வினை யார் காமிச்சிருப்பாங்க அப்படின்னா பூலித்தேவர் தான் காமிச்சிருப்பாரு. புலித்தேவன் என்ற பூலித்தேவன் அவர் தான் நம்மளுக்கு முதல் எதிர்வினையா இருப்பாங்க. நான் அவங்க பாக்குறதுக்கு முன்னாடி இவர் யாரு அப்படின்னா பாளையக்காரர். யாரு அப்படின்றப்போ பாளையக்காரர்கள். சோ பாளையக்காரர்கள் கிளர்ச்சி அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கு. அது அது புரிஞ்சா மட்டும்தான் நம்ம ஃபர்ஸ்ட் எதிர்வினையா ஏன் இவர் வந்து மாறினாரு, ஆங்கிலேயருக்கு எதிரா முதல் எதிர்வினை யாரு அப்படின்னா பூலித்தேவர் தான். நவாப்புகள், ஆங்கிலேயர் ஆகியோருக்கு எதிராக பாளையக்காரர் மேற்கொண்டது ஒரு அறப்போர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு காளிதாஸ் அப்படிங்கிறவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இத பாளையப்பட்டு முறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாளையக்காரர்கள் கிளர்ச்சி அப்படிங்கிறது பாளையக்காரர் கிளர்ச்சி தான் ஃபர்ஸ்ட். அதுல இந்த பாளையக்காரர் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு புக்ல இருக்கும், டென்த் புக்லயும் இருக்கும், பிளஸ் வந்து லெவன்த் புக்லயும் இருக்கும். இது வந்து தற்கால தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, இது வந்து கொடுத்திருப்பாங்க. இதுல வந்து என்ன பண்றாங்க, கொஸ்டின்ஸ் அவுட் சோர்ஸ் போறது அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு கேக்குறாங்க. ஸோ அதனால வந்து இந்த புக் வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். பேசிக்கான விஷயங்கள் அப்படின்னா நம்ம schoolbooks படிச்சுட்டு அப்புறம் இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்ப இந்த பாளையம் அப்படிங்கறது என்ன பண்ணிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. அமரநாயக்கர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களை ஸ்டார்டிங்ல என்னன்னு சொல்றாங்க, அமரநாயக்கர்கள். அவங்க ஆட்சி செய்த பகுதிகள் தான் அமரநாயக்க தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வாராங்கலை சேர்ந்த காக்கத்திய பேரரசு, அதுலயே அந்த பாளையம் அப்படிங்கிறது உருவாயிருக்கும். இதை யாரு நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர், நாகம் நாயக்கரோட பையனான விஸ்வநாத நாயக்கர் தான் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல இந்த பாளையக்காரர் முறை அப்படிங்கிறத தளவாய் அரியநாத முதலியாரின் மூலமா என்ன பண்ணிருப்பாரு, எழுபத்தி ரெண்டு பாளையங்களா பிரிச்சிருப்பாரு. இததான் அந்த பாளையப்பட்டு முறை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இந்த பாளையம் அப்படிங்கறத தெலுங்குல என்ன சொல்றாங்க, பாலமு அப்படி சொல்றாங்க. தமிழ்ல பாளையம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு இராணுவ முகாம், ஒரு இராணுவ ஆட்சி மாதிரிதான் இதுவும், சரிங்களா? இது வந்து பாளையங்கள் ரெண்டு பாளையங்களா என்ன பண்ணிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. ராமநாதபுரம் ராமநாதபுரம், சிவகங்கை, உடையார் பாளையம், அரியலூர், பாஞ்சாலங்குறிச்சி இதெல்லாமே வலிமை மிக்க பாளையங்கள். அதாவது ரெண்டு பாளையம் இருக்கும், கிழக்கு பாளையம் மேற்கு பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க எப்படி கொடுத்திருக்காங்க அப்படின்னா தெலுங்கு பாளையம் தமிழ் பாளையம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க.
தெலுங்கு பேசுறது தமிழ் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிழக்கு பக்கம் யாரு இருப்பாங்க அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து வருவாரு, அவங்க தெலுங்கு பேசுறவங்களா இருப்பாங்க. மேற்கு பாளையக்காரர் அப்படிங்கிறப்போ இவங்க யார் இருப்பாங்க அப்படின்னா இங்கதான் பூலித்தேவர் வருவாரு, இவங்க மறவர் மறவர் இருப்பாங்க. சோ அந்த இதுதான் என்னது தமிழ் பாளையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன வருது அப்படின்னா நெற்கட்டும் செவல், சிவகிரி, சாத்தூர், அழகாபுரி இதெல்லாமே என்னது தமிழ் பாளையங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாறா இருக்கக்கூடிய இந்த எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, கடல்குடி இதெல்லாமே கிழக்கு பாளையங்களான தமிழ் தெலுங்கு பேசக்கூடிய பாளையக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாளையத்தினுடைய சொந்தக்காரர்கள் யாரோ அவங்களதான் பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து அந்த ஆற்காடு நவாப் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க மூலமா தான் இவங்களுக்கு இந்த ஆங்கிலேயர் அவங்களுக்கும் தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்டிங்ல ஸ்டார்ட் ஆகுறது அப்படிங்கிறது இந்த வரி வசூல் செய்யக்கூடிய உரிமை என்ன பண்ணிருவாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள்ட்ட நவாப் ஒப்படைச்சதுனாலதான் இந்த பிரச்சனை வந்து ஆரம்பமாகும். ஏன்னா இவங்க எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் பிரிச்சிருக்காங்க இல்லையா, அந்த எழுபத்தி ரெண்டு அலுவலகங்களுக்கான எழுபத்தி ரெண்டு இரட்டை அடுக்கு கட்டடங்களை வந்து கட்டுறாங்க. இத ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல கலெக்டரான பிளாக்பர்ன் அப்படிங்கிறவரு மதுரையை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோட்டை அரண்கள் எல்லாம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அகற்றிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒண்ணு கலெக்டர் பிளாக்பர்ன் அப்படிங்கிறவரு. இந்த பாளையக்காரர்கள் எல்லாமே நாயக்கர்களினுடைய பிரதிநிதிகளா இருந்தாங்க. நம்ம இப்ப சொன்னோம் வரி வசூல் பண்ணக்கூடிய உரிமை வந்து என்ன பண்ணிருக்காங்க, பெற்றிருக்காங்க. அதுல மூணுல ஒரு பங்கு வரி வசூல் பண்ணி அதை திரையா செலுத்தி மீதி எஞ்சிய பகுதியை தான் பாதுகா பாதுகாவல் படையை பராமரிக்கிறதுக்காகவும் சொந்த செலவுக்காகவும் வச்சுக்கணும் அப்படிங்கறதுதான். பாளையம் ஏன் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா அது ஒரு சின்ன ஒரு குட்டி சமஸ்தானம் மாதிரி. அதுல வந்து என்ன பண்ணிக்கலாம், அவங்க தீர்ப்பு வழங்குற மாதிரி அவங்களுடைய பொறுப்பு இருக்கும். வரி வசூல் பண்றது, தீர்ப்பு வழங்குறது, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுதல், நீதி வழங்குதல், நாயக்கருக்கு தேவைப்படும் போது படை வீரர்களை அனுப்பணும். இந்த பொறுப்பெல்லாம் பாளையக்காரர்களுடைய பொறுப்பா இருக்கு. இந்த பாளையக்காரர்களினுடைய அமைச்சர்கள் சேனாதிபதியாகவும், தலைவா வந்து சேனாதிபதிக்கு தலைவர், தளவாய் வந்து சேனாதிபதிக்கு தலைவராகவும் இருந்திருக்காங்க. இது ஒரு இராணுவ முடியாட்சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஜயநகர ஆட்சியின் போது ஸ்டார்டிங்ல இருநூறுக்கு மேற்பட்ட பாளையக்காரர்கள் இருந்திருக்காங்க. மதுரையில மட்டுமே எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் வந்து இருந்திருக்கு. மதுரையில மட்டுமே எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த பகுதிகள் எல்லாமே பாளையங்களா இருந்திருக்கு. மதுரை, திருச்சி, தஞ்சை, செஞ்சி இந்த பகுதிகள்லாம் இருந்திருக்கு. கொங்கு நாட்டுல மட்டுமே பத்து பழமிக்க கவுண்டர் பாளையக்காரர்கள் இருந்திருக்காங்க.
தென்னிந்தியாவிலேயே அதிகமா கொங்கு நாட்டுலதான் பாளையக்காரங்கள் பாளையங்கள் அதிகமா இருந்திருக்கு. ஏன்னா இந்த நெற்கட்டும் செவல் அப்படிங்கிறது மதுரையில இருக்கும். பாஞ்சாலங்குறிச்சி எட்டயபுரம் அப்படிங்கிறது இந்த மதுரை திருநெல்வேலி, சிங்கம்பட்டி திருநெல்வேலி, கன்னிவாடி விருப்பாட்சி இதெல்லாம் வந்து மதுரை திண்டுக்கல், காளஹஸ்தி சந்திரகிரி, மதுராந்தகம் மதுராந்தகம் சந்திரகிரி வேலூர். இந்த பாளையக்காரர்களா ரொம்ப இம்பார்ட்டன்டா பார்க்கப்படுறாங்க. இவங்கெல்லாம் முக்கியமாக குறிப்பிடத்தக்க ஒரு பாளையக்காரர்கள். இப்ப பாளையக்காரர்கள்னா யாருன்னு பார்த்துட்டோம். ஏன்னா அந்த பாளையக்காரர்கள்ல ஃபர்ஸ்ட் வர்றவர் தான் நம்ம பூலித்தேவன் அப்படிங்கிறவர். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு தான் இவருடைய காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பதினஞ்சு. ஆனா பீரியடுன்னு பார்த்தா இந்த போர் ஆரம்பிக்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுக்குள்ளேயே இவருடைய பீரியட் இருக்கும். ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு செப்டம்பர் முதல் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயில், அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆவுடையார்புரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து பிறக்கிறாரு. அப்பா பேர் வந்து சித்திரபுத்திர தேவர், அம்மா பேர் சிவஞான நாச்சியார். இவங்களுக்கு மகனா பூலித்தேவன் பிறக்கிறாரு. பூலித்தேவன் இளமையிலேயே நல்ல தமிழ் ஆர்வம், கவி பாடக்கூடிய திறன், சுயமரியாதை, சுதந்திர உணர்வெல்லாம் இருக்கு. இவருக்கு பூலித்தேவன் அப்படிங்கிற பேர் தான். ஆனா அதுக்கப்புறம் இவர் புலிய கொன்னதுனால புலித்தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பேர் வந்து மருவிரும். அந்த புலித்தேவனே மக்கள் மனசுல நிலையா இருந்துரும். நெற்கட்டும் சேவல்னு எப்படி அதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, மக்கள் என்ன பண்றாங்க, அந்த ஆவுடையார்புரத்து மக்கள் மதுரை நாயக்கருக்கு நெல்லை வந்து கப்பமா கட்டிட்டு வராங்க, நெல்லை கப்பம் கட்டிட்டு வராங்க. அதனாலதான் நெல்லை கட்டும் சேவல், நெல் கட்டும் சேவல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருது. ஆனா இந்த பூலித்தேவர் என்ன பண்றாரு, அவரும் கப்பம் கட்டிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. ஆனா ஆற்காடு நவாப் முகமது அலி என்ன பண்றாரு, அந்த வரி வசூல் செய்யக்கூடிய உரிமை ஆங்கிலேயருக்கு கொடுத்துறனால இவரு நான் செய்ய மாட்டேன், நான் வரி வசூல் பண்ண மாட்டேன், வரி செலுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூலித்தேவன் முதன் முதல்ல ஆங்கிலேயர் துணையோட நிலவரி வசூல் பண்றதுனால அவர் மறுக்கிறாரு. அதனால இதுக்கு பேரு நெல் கட்டும் சேவல் அப்படின்னு இருந்தது நெல் கட்டான் சேவல் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுது. அந்த பேர் என்ன, இது நெல் கட்டான் சேவல் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுது. இந்த முதல் எதிர்வினை அப்படிங்கிறப்போ ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல நடக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் எதிர்வினை பூலித்தேவன். ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டம் ஆங்கிலேயர்கள் வந்து வர வந்திருக்காங்க, அவங்கள நம்ம எதிர்க்கணும் அப்படிங்கன்னா ஃபர்ஸ்ட் தன்னிலை தெரியணும். அது தெரிஞ்சவர் தான் பூலித்தேவர். வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல். நம்ம யாருன்னு தெரியணும், நம்மளால அவங்கள எதிர்க்க முடியுமான்னு தெரியணும். அப்படிங்கிறப்பதான் என்ன பண்ண முடியும், நம்ம அவங்கள எதிர்க்க முடியும். அந்த குரலை நன்கறிந்த பூலித்தேவர் எண்ணி துணிந்து எண்ணி துணிந்து நவாப்பையும் ஆங்கில அதிகாரத்தையும் எதிர்க்கிறாரு. அதுக்காகவே மேற்கு பாளையக்காரர்களெல்லாம் சேர்த்து மேற்கு கூட்டமைப்பு அப்படிங்கிறத ஒண்ணு உருவாக்குறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் இவரை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா மாப்புஸ்கான் நவாப், ஆற்காடு நவாப்பினுடைய மகனான மாப்புஸ்கான் வந்து எதிர்ப்பாரு. ஆனா கடைசியில வெற்றி பெறது யாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் முதல்ல பூலித்தேவர் தான் வெற்றி பெறுவாரு. ஆனா ஆற்காடு நவாப் என்ன பண்றாரு அப்படின்னா திரும்பவும் ஆங்கிலேயரினுடைய உதவியை ஹெல்ப் கேட்டு என்ன பண்றாங்க, கர்னல் ஹெரான் தலைமையில திரும்பவும் போவாங்க. கர்னல் ஹெரான் தலைமையில என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பூலித்தேவரை போய் நெற்கட்டும் சேவல் பகுதியில தாக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த நெற்கட்டும் சேவல் பகுதியை வந்து என்ன பண்றாங்க, போய் முற்றுகையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முற்றுகையிட போவாங்க. ஆனா ஆங்கில படைக்கு தேவையான பொருள் கிடைக்காததுனால அந்த முற்றுகை வந்து முறியடிக்கப்படுது. அந்த இடத்துலயும் என்ன ஆகுது அப்படின்னா ஆங்கில படை பூலித்தேவர்கிட்ட தோத்து போயிருது. களக்காடு முற்றுகை, களக்காடு போர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பாங்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இந்த களக்காடு போர் அப்படிங்கிறதுல ஆற்காடு நவாப்பின் முகவர்களா செயல்பட்டுக்கிட்டு இருக்க மதுரை திருநெல்வேலி பகுதி பதான் பகுதியைச் சேர்ந்த மியானா முடிமையா மியானா முடிமையா நபிகான் கட்டாக் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் ஆற்காடு நவாப்போட திறமை மிக்க முகவர்கள். இவங்க வந்து யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க, பூலித்தேவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ அவங்க இருக்காங்க. அதே மாதிரி திருவிதாங்கூர் மன்னரான மார்த்தாண்டவர்மா, மார்த்தாண்டவர்மா யாரு, திருவிதாங்கூர் மன்னர். அவரும் என்ன பண்றாரு, ஒரு நாலாயிரம் போர் வீரர்களை வந்து பூலித்தேவருக்கு ஹெல்ப்புக்கு கொடுக்குறாரு. அப்புறம் எக்ஸ்ட்ரா என்ன இருக்காங்க, மேற்கு பகுதியில மறவர்கள் இருக்காங்க. அப்ப அவங்களும் துணை நிற்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க எல்லாரும் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா திரும்பவும் மாப்புஸ்கான் படை களக்காடு போர்ல வந்து தோற்கடிக்கப்படுது. சோ அதுல என்ன ஆகுது அப்படின்னா பூலித்தேவரோட பெருமை தான் அந்த இடத்துல நிலைநாட்டப்படுது. திரும்பியும் முற்றுகையிடுவார். திரும்பவும் என்ன பண்றாரு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல திரும்பவும் களக்காடு முற்றுகை. எத்தனை தடவை முற்றுகை இட்டாலும் களக்காடு அப்படிங்கிறது யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு, பூலித்தேவரோட கண்ட்ரோல்ல இருக்கு. சோ அப்ப அதை தாக்க முடியாது இனிமே. அப்ப என்ன பண்ணலாம், பூலித்தேவர் கோட்டையா நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நெற்கட்டும் சேவலை தாக்கலாமா? அதை தாக்குனா என்ன ஆகுது அப்படின்றப்போ அவரை எப்படியாவது நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த இடத்துல அவரை மடக்கி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்புஸ்கான் திரும்பியும் நெற்கட்டும் சேவல் பகுதியை தாக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா இந்த முயற்சியிலையும் என்ன ஆகுது அப்படின்னா அவரால வெற்றி பெற முடியல. ஆனா பூலித்தேவரினுடைய படைபலம் என்ன ஆகுதுன்னா ரொம்ப பாதிக்கப்படுது. தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த பூலித்தேவரினுடைய படைபலம் பெரிதும் பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாக்குதல் நடத்துது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல. ஐம்பத்தி ஆறுல இந்த ஆற்காடு நவாப் அப்படிங்கிறவங்க மதுரையை ஆக்கிரமிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா நம்ம அந்த மதுரையை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக பூலித்தேவர் என்ன பண்றாரு, மேற்கு பக்க பாளையக்காரர்கள் எல்லாத்தையும் கூட்டமைப்புல சேர்த்துக்கிட்டு நம்ம மதுரையை என்ன பண்ணுவோம், கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, மதுரை பாளையக்காரர்களும் பூலித்தேவனுக்கு நேசக்கரம் நீட்டினார். சோ ஓகே நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, நீட்டுறாங்க. பாளையக்காரர்கள் கூட்டமைப்புக்கு பூலித்தேவர் வந்து தலைமை பதவி ஏற்கிறாரு.
பூலித்தேவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக மதுரையை நவாப்பிடமிருந்து கைப்பற்ற திட்டமிடுறாரு. இது ஸ்ரீவில்லிபுத்தூர் முற்றுகையா பார்க்கப்படுது. அதே மாதிரி அந்த ஆஹ் கோட்டை ஸ்ரீவில்லிபுத்தூர் அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த நகர கோட்டை வந்து அப்துல் ரஹீம் அப்துல் ரஹீம் அப்படிங்கிறவங்க பிடியில இருந்து கைப்பற்றிடுறாங்க. எதை? ஸ்ரீவில்லிபுத்தூர். இப்ப இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிறத அப்துல் ரஹீம் அவர்கிட்ட இருந்து என்ன பண்ணிடுறாங்க, வாங்கிடுறாங்க. இப்போ மறைஞ்சிருந்து பார்த்தவங்களுக்கு எல்லாம் என்ன ஆகுது, என்னடா இவரு இவரு இதையும் கைப்பற்றிடுவார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சிலர் வந்து பூலித்தேவர் பக்கம் சாய ஆரம்பிச்சுட்டாங்க சாய ஆரம்பிச்சுட்டாங்க. பாளையக்காரர்களும் பூலித்தேவன் பக்கம் சேர முன் வந்தனர். பாளையக்காரர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் வெற்றியும் பூலித்தேவருக்கு கிடைத்த மற்றொரு மணிமகுடமா பார்க்கப்படுது. ஃபர்ஸ்ட் களக்காடு, அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிறது. இப்ப ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்க, இவர் எந்த இடத்துல ஆஹ் போனாலும் அந்த இடத்துல ஜெயிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறப்போ அது மாப்புஸ்கானாலதான். சோ மாப்புஸ்கானா நம்ம என்ன பண்ணிடலாம், கர்னல் ஹெரானையும் திரும்ப கூப்பிட்டுக்குவாங்க, மாப்புஸ்கானையும் திரும்ப வந்து அவங்க கூப்பிட்டுக்குவாங்க. புதுசா ஒரு ஆளை வந்து நியமிப்பாங்க. அவர் தான் யூசுப் கான், கான் சாஹிப் மருதநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த கான் சாஹிப் இப்ப இந்த கான் சாஹிப் அப்படிங்கிறவரு வர்றாங்க. அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கான் சாஹிப் வந்ததுக்கு அப்புறம் திருநெல்வேலிய வந்து கைப்பற்றுறது, மதுரையை மீட்கிறது எளிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாற்று திட்டத்தை முன்வைக்கிறாங்க. தெற்கே திருநெல்வேலியும் தெற்கே திருநெல்வேலியும் மேற்கே மதுரையையும் கைப்பற்றி அப்ப அவங்க என்ன பண்றாங்க, நவாப்பையும் ஆங்கிலேயரையும் ரெண்டு பேரையும் இது ரெண்டையும் நம்ம கைப்பற்றிட்டோம் அப்படின்னா ரெண்டு பேரும் கூட்டா சேர்ந்து தானே செயல்படுறாங்க, அப்போ அவங்க ரெண்டு பேரையும் விரட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, புலித்தேவருக்கு ஒரு கான்பிடென்ட் வந்திருக்குது. ஆனாலும் என்ன ஆகுது, இந்த கான் சாஹிப் வந்ததுனால ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு மார்ச் இருபத்தி ஒண்ணுல இந்த திருநெல்வேலி போர்ல பூலித்தேவருக்கு ரொம்ப பின்னடைவு ஏற்பட்டுருது. ரொம்ப பின்னடைவு என்ன ஆகுது, ஏற்பட்டுருது. திருநெல்வேலி கைப்பற்றப்படுது. இந்த திருநெல்வேலி கைப்பற்றுதல் அப்படிங்கிறதும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல என்ன ஆகும் அப்படின்னா மதுரையில புதுசா நியமிக்கப்பட்டிருந்த தீர்த்தாரப்ப முதலியார் தீர்த்தாரப்ப முதலியாரோட என்ன ஆகுது அப்படின்னா இவங்க அந்த கப்பம் கட்டுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருந்தப்ப நவாப்போட நிலங்களை எல்லாமே கள்ளர்களை வச்சு சூறையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பூலித்தேவர் வந்து திட்டம் போடுறாரு. இந்த கிழக்கு பகுதி பாளையக்காரர்கள் எல்லா படை வீரர்களையும் சேர்த்துக்கிட்டு என்ன ஆகுது, காட்டு வழியா போய் திருநெல்வேலி மீது திடீர் தாக்குதல் நடத்துறாரு. அதனால திடீர்னு தாக்குதல் நடத்துனதுனால அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. சோ திருநெல்வேலியும் கைப்பற்றப்படுது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர், திருநெல்வேலி, மதுரை எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, ஆஹ் இவங்க வந்து கைப்பற்றிட்டு தான் வந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரியா பாளையங்கோட்டையும் முற்றுகையிடுவாங்க. பாளையங்கோட்டையும் இவங்க கைப்பற்றிடுவாங்க. பாளையங்கோட்டை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு, இதெல்லாமே ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறுல தான் என்ன ஆகுது நடக்குது. தீன் மீண்டும் திருநெல்வேலி முற்றுகையிடப்படுது. கடைசியா இந்த ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஒண்ணு இந்த பீரியட்ல தான் என்ன ஆகும் அப்படின்னா திருவிதாங்கூர் மன்னர் அவர் தான் என்ன பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னா இவங்களுக்கு பூலித்தேவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாரு. இவர் என்ன ஆகுறாரு, ராணுவ உதவியை வந்து திரும்ப வாங்கிக்கிறாரு. அப்போ பூலித்தேவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தனிமைப்படுத்தப்பட்டுருவாங்க. சோ கான் சாஹிப் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா அவருடைய முக்கிய கோட்டையான நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் இந்த கோட்டையெல்லாம் முற்றுகையிட்டு அவர் என்ன பண்ணிடுவாரு, கைப்பற்றிக்குவாரு. என்னென்ன கோட்டை பாருங்க, நம்ம புக்ல அது மூணு கோட்டை இருக்கும். இதுல வந்து சாத்தூர் கோட்டை, ஊத்துமலை கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட்டைகள்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு மே பதினாறுல நெற்கட்டும் சேவல் அந்த கோட்டையை வந்து என்ன பண்ணிடுறாரு, கைப்பற்றிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுல இவருடைய இந்த இடத்துல என்ன பண்ணிடுறாங்க, ஆஹ் மறைஞ்சிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடுறாங்க. அதாவது பூலித்தேவருடைய பீரியட் முடிஞ்சிருச்சு, காட்டுக்குள்ள தப்பு போயிடுறாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்மளுக்கு புக்ல என்ன பண்ணிருப்பாங்கன்னா இதுக்கப்புறம் இதுல தப்பிச்சு போனவரு திரும்பவும் என்ன பண்ணுவாரு அப்படின்னா இந்த you Yusuf Khan, Khan Sahib Marudhanayagam இருக்காரு இல்லையா, அவரை வந்து அவங்க கிட்ட கேட்காம ஊர் மக்களோட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டதுனால அவர் என்ன பண்ணிருவாங்க, தூக்குல வந்து போட்டுருவாங்க. தேச துரோக குற்றம் சாட்டப்பட்டு அவரை தூக்குல போட்டதுனால திரும்பி ரிட்டன் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல வரும். கான் சாஹிப் அப்படிங்கிறவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறதுனால என்ன பண்றாங்க, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல திரும்பி ரிட்டர்ன் வந்து பூலித்தேவர் வருவாரு. வந்து நெற்கட்டும் சேவல் பகுதியை திரும்பவும் கைப்பற்றுவாரு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல தான் கேப்டன் கேம்பலை நியமனம் பண்ணுவாங்க. கேப்டன் கேம்பல் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல முற்றிலுமா பூலித்தேவர்ல இருந்து எல்லா பகுதியும் கைப்பற்றுறதுனால இவர் அந்த இடத்துல என்ன ஆயிடுறாரு, ஓடி தலைமறைவாயிருவாரு. காட்டுக்குள்ள போனவர் திருப்பி யார் கண்ணுக்கும் அவரு கிடைக்கவே இல்லை. அதனால இது ஒரு ஆஹ் ஒரு ஆதாரமற்ற கதைகளா நிறைய இப்ப கற்பிக்கப்பட்டு வருது பூலித்தேவரை பத்தின விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. இப்போ படிக்கிறீங்க அப்படிங்கிறப்போ புக்ல இருக்கிறது பேசிக், அது தெரியணும். பிளஸ் வந்து எக்ஸ்ட்ரா விஷயங்கள் இதுல இருக்கிறனால என்ன பண்ணிடலாம், இந்த புக்ல இருக்கிறதும் நம்ம படிச்சுக்கலாம். இது நான் உங்களுக்கு டெலிகிராம்ல என்ன பண்ணிடுறேன், ஷேர் பண்ணிடுறேன். இது படிச்சு பாருங்க. ஒன்ஸ் படிச்சு பாத்தீங்க அப்படின்னாவே புக்கு படிச்சுட்டு டென்த் புக் படிச்சுட்டு லெவன்த் புக் படிச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது என்ன ஆயிடும், புரிஞ்சிடும். அப்புறம் நம்ம டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பார்த்துட்டோம்னா என்ன என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படிங்கறத ஓரளவு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். ஒரு கதையா ஒரு கோர்வையா படிச்சிட்டீங்க அப்படின்னா அது கடைசி வரைக்கும் என்ன ஆகாது, உங்களுக்கு மறக்காது. இதே மாதிரி ஒரு ஒரு டாபிக்கா நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.